ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ஒரு லூஸுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்காக தான். அது காலைல போட்ட வீடியோவில் ஒரு கமெண்ட் இருக்கும். நான் வந்து கமெண்ட் கூட டெலிட் பண்ணல, நீங்கள் கூட போய் பாருங்களா. என்னென்னா, நான் இவ்வளோ நாளாக வீடியோ போடுறேனே, ஒரு நாளாச்சும் ஓனர் வீட்டை பற்றி தப்பாவோ குறை சொல்லி வீடியோ போட்டுக்கிறேன்னா நீங்கள் போய் வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள். ஒரு இடத்துல கூட நான் குறை சொல்லியே போட்டிருக்க மாட்டேன். குறை சொல்கிற அளவுக்கு என் ஓனர் வீடியோ இல்லை, நான் குறையும் சொல்ல. காலைல போட்ட வீடியோவில் ஒன்றும் சொல்ல ஃப்ரெண்ட்ஸ். ரம்ஜானு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது மா, வெளிநாட்டுக்கெலாம் வராதிங்கடி தாயேன்னு சொன்னேன் ஊரில் இருக்கிறவங்கள. எதுக்கு சொன்னேன்னா, வெளிநாட்டுக்கு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், வெளிநாட்டுக்கு வர வேணான்னு சொல்லலை. முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக வாங்க, எங்கேயாச்சும் தெரியாத இடத்துல வந்து மாட்டிக்க போகிறீங்க, இல்லை நம்ம ஊரில் ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணி போச்சுக்கோங்கப்பா, வெளிநாடுலாம் வேணாம், இப்படி தான் சொல்லுவேனே. இது என்ன பண்ணி வச்சுக்குது, ஊரில் வந்து ஏழாயிரம் ரூபாய் தான் சம்பளம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஏன் இப்படி பேசுகிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு மண்டைக்கு அப்படியே அது வெறி டென்ஷனு கோவம்லாம் மண்டைக்கு ஏறி போய் செத்துருவோம் போல், அந்த கோவத்தில் நான் பேசினுக்கிறேன் நான். ஊரில் வந்து ஏழாயிரம் ரூபாய் தான் சம்பளம், இங்கே வந்து உனக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம். ஃபஸ்ட் என் சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய் நீ வா பார்த்தியா? பைத்தியம், மென்டலு, கேவலமான வார்த்தையில் ஒன்று திட்டணும்னு தோணுது. என்ன பண்ணுறது, என் நேரில் நீ தானே ஆயிருக்கும். எனக்கு வந்து சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய் உனக்கு தெரியுமா? எனக்கு சம்பளம் அவ்வளோவே கிடையாது. ரெண்டாவது வந்து ஒரு அரபு நாட்டை பொறுத்த வரைக்குமே ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் சம்பளம் ஏற்றுவாங்க. அது வந்து கவர்மெண்ட் ரூல்ஸே இருக்குது. ஆனால் நான் வேலை செய்கிற வீட்டில் ஒரு வருஷம் இல்லை, நான் ரெண்டு வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷமே போகுது. இது வரைக்கும் எனக்கு ஒரு ரூபா கூட சம்பளம் ஏற்றி கொடுக்கல. என்ன மாதிரி நாங்கள் ஒரே இடத்துல மூணு பேர் வேலை செய்கிறோம். மூணு பேரும் நாங்கள் போய் கேட்டோம் சம்பளம் ஏற்றி கொடுக்க சொல்லி. அவங்க என்னன்ட்டாங்கன்னா, உங்களுக்கு சமைக்கிற வேலை இல்லை, ஒன்றும் இல்லை, இந்த சம்பளம் தான் கொடுப்போம், விருப்பமாக இருந்தால் இருங்க, இல்லை போங்கன்ட்டாங்க. நாங்கள் மூணு பேருமே என்னென்னா, இந்த வீடு ரொம்ப நல்ல வீடாக இருக்குது, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம இருக்க வரைக்கும் இருக்கலாம், ஊருக்கு போயிட்டு விருப்பமாக இருந்தால் வரலாம், இல்லை நின்றுக்கலாம், சொல்லிகிட்டே போயிடலான்றது நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் வந்து மா மாமானா அம்மா ஃப்ரெண்ட்ஸ் அரபு நாட்டில், மாமா நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு ரிட்டன் மறுபடியும் வரேன், எனக்கு வந்து சாக்லேட் பிஸ்கெட் அது இதெல்லாம் வாங்கி கொடுங்க, எல்லாத்தையும் வாங்கி எடுத்துன்னு போய் திருட்டு ஏமாத்திடுவேனா பைத்தியம், வாங்கி நீ எங்கன்னா வாங்கி தின்னுருப்பேன்னு நினைக்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்சு நான் நான் வந்து சம்பளமே ஏற்றி கொடுக்கல, அதுக்கே நான் ஒரு ஃபீலும் பண்ணல. நான் ஏமாற்றி நின்றுவேன். நான் ஏமாற்றி நீ வந்து பார்த்தியா, ஓனர்கிட்ட வந்து நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு நான் ஃபஸ்ட்டு ஊருக்கே ஒன்று போகல, அதுக்குள்ளே நான் ஏமாற்றி நின்றுட்டு நீ பார்த்தியா, நீ பைத்தியம் மென்டல் எல்லாம் இப்படி என்ன கேட்கணுன்னு தெரியாது. அப்புறம் வந்து கேமரா இருக்கிற வீட்டில் நீலாம் போய் மாட்டிக்கணுமா பைத்தியம். நான் படுக்கிற ரூம்பு தவிர மீதி எங்கே பார்த்தாலுமே கேமரா இருக்கும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் நாளைக்கு வேணால் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்து போகிறேன், எத்தனை கேமரா இருக்குது. இந்த கிச்சனில் மட்டும் ஏழு கேமரா வச்சுக்கிறாங்க மென்டலு, தெரியாத பேசாத. அப்புறம் வந்து என்ன என்னென்னா கமெண்ட் பண்ணி வச்சுக்குது, முகத்தை காட்டி வீடியோ போடலையாம். நான் இப்போ தானே ஒரு வீடியோவில் சொன்னேன், முகத்தை காட்டி வீடியோ போடக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை, முகத்தை காட்டி வீடியோ போட்டுருவேன். கொஞ்சம் எனக்கு பயமாக இருக்குது, ஒரு பேட் கமெண்ட்லாம் வந்துருமோ, உன்ன மாதிரி லூசுங்க எதனா கமெண்ட் பண்ணி வச்சுச்சுன்னா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். நம்ம வேலை செய்யறது அந்த கமெண்ட் பார்க்கறது ஊருக்கு போயிட்டுன்னு வச்சுக்கோ, எனக்கு வேலை வெட்டி இருக்காது. உனக்கு நல்லா உன்ன மாதிரி யாராச்சும் தப்பாக கமெண்ட் பண்ணாங்க நல்லா ரிப்ளை பண்ண உட்காந்துருப்பேன். என் மூஞ்சோட ரொம்ப ரொம்ப அழகு, யூடியூப்பில் காமிக்கக்கூடாது அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு பயத்துக்காக நம்ம ஊருக்கு போயிட்டால் நம்ம ஃபேமிலிலாம் இருப்பாங்க, நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அவங்களோட அவங்களோட பர்மிஷனோட நம்ம ஃபேஸ் காட்டி வீடியோ போடலான்ற ஒரு காரணத்துக்காக தான் வீடியோ போடாமல் இருக்கேன், சரிங்களா? அடுத்த மாதம் ஊருக்கு போகிறேன், எமனை என் மூஞ்சை பார்த்து அப்படியே நல்லா பாரு, என் மூஞ்சி உத்து உத்து பாரு, ஆ மூஞ்சி ஆளையும் பாரு, நல்லா எவ்வளோ அசிங்கமாக வந்துடும். இன்னும் என்னென்னவோ சொல்லி வச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன பேசுறேன்னே தெரியல.
சரிங்களா? தயவுசெய்து இந்த மாதிரி அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி யாரும் கமெண்ட் பண்ணாதீங்க. ஒருத்தவங்களோட மனசு வந்து நொந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அதை காயப்படுத்துகிறவங்க சத்தியமாக நல்லாவே இருக்க மாட்டாங்க. அவங்க சாப்பிட விடவே தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. அவங்களோட மனசு வந்து சம்மந்தமே இல்லாமல் நோகடிச்சாங்கன்னா அதனோட ரிப்ளை அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள்னா ஒரு நாள் அவங்க அனுபவிப்பாங்க. இந்த மாதிரிலாம் யார் பாவத்திலும் போய் உழாதீங்க, சரிங்களா? மூஞ்ச ஆளையும் பாரு. பே.